கரூர் சம்பவத்திற்கு நடிகர் அஜித்குமார் வந்து கருத்து வச்சிருக்காரு. பல்வேறு திரைப்படம் கருத்து வச்ச நிலையில் அஜித்குமாருடைய கருத்து தற்போது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துள்ள சொல்லலாம். அது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் சம்பவத்தில் நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, நம் அனைவரும் ஊடகங்களும் அதில் பங்கு உண்டு. கூட்டம் திரட்டுவதை ஒரு பெரிய விஷயமாக்குவதை எல்லோரும் நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடக்கிறதில்ல, ஆனால் தேட்டரில் மட்டும் முதல் நாள் முதல் காட்சி இந்த பிரபலங்கள்லாம் கலந்து கொள்வது மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இது நம் திரையுலகத்தை வந்து உலக அளவில் வந்து தவறாக வந்து காட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களாக நாங்கள் வந்து உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணைய வைத்து அந்த அன்பை வந்து எங்களுக்கு காட்ட வேண்டாம். அன்பை காட்ட வேறு வழிகள் உண்டு. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நம்ம வந்து என்றைக்குமே ஆதரிக்கக்கூடாது. ஊடகங்களும் பொறுப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அஜித்குமார் கொடுத்துருக்காரு. குறிப்பாக சொல்லியிருக்கேன்னா, கூட்டம் எங்கேயுமே கூடாதீங்க, முதல் நாள் முதல் ஷோ கூட நீ வரணும் அவசியம் கிடையாது, ரெண்டாவது ஷோ கூட நீங்கள் பார்த்துக்கலாம், சினிமாவை சினிமா பாருங்க மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அஜித்குமாரின் இந்த ஸ்டேட்மெண்ட் தற்போது வந்து வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வருது. அதே நேரத்தில் வந்து கூட்ட நெரிசலுக்கு வந்து ஒருவரை மட்டும் பொறுப்பாக்குவது சரியல்ல அப்படின்னு சொல்லியிருப்பது விஜய் ரசிகர்களுக்கு, விஜய் தொண்டர்களுக்கு வந்து சற்று ஆறுதலை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது.